புதிய வாக்காளர் பெயர் பதிவு பண்ணிட்டீங்களா? அட, இன்னும் இல்லையா? உடனே உங்க மொபைலை எடுங்க. இந்திய தேர்தல் ஆணையம் உருவாக்கிய voter helpline app install பண்ணுங்க. சீக்கிரம் வேலையை முடிங்க. நம்ம மொபைல்ல கூகுள் பிளே ஸ்டோர் உள்ள போய் voter helpline app download பண்ணி இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அதை ஓபன் பண்ண உடனே இடது பக்கம் இருக்கிற நியூ யூசர் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய மொபைல் நம்பரை என்டர் பண்ணிட்டு சென்ட் OTP click பண்ணுங்க. உடனே அந்த மொபைல் நம்பருக்கு OTP வரும். அடுத்து ஓபன் ஆகுற பேஜ்ல mobile number, name enter பண்ணிட்டு பாஸ்வேர்ட் ஆப்ஷன்ல ஒரு கேபிட்டல் லெட்டர், ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், ஒரு நம்பர் இருக்கிற மாதிரி 8 டிஜிட் பாஸ்வேர்ட் கொடுக்கணும். OTP enter பண்ணணும். உடனே யூசர் கிரியேட்டட் சக்சஸ்ஃபுல்லின்னு வரும். ஓகே கிளிக் பண்ணுங்க. அப்புறம் மொபைல் நம்பர், பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணுங்க. அதுல voter registration click பண்ண உடனே வரக்கூடிய form 6 new voter registration click பண்ணி அதுல கேக்குற டீடைல்ஸ் கொடுத்து ஈஸியா புதிய வாக்காளர் பெயர் பதிவு பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி வாக்காளர் அவருடைய சட்டமன்றம் அல்லது பாராளுமன்ற தொகுதி பெயர், குடும்ப உறுப்பினர் ஒருவருடைய புகைப்படம் இருக்கிற வாக்காளர் அடையாள அட்டை எண் தெரிஞ்சிருக்கணும். வாக்காளர் அவருடைய பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் மற்றும் பிறந்த தேதி மற்றும் முகவரி சரியா இருக்கிற சான்றிதழ் வச்சிருக்கணும். அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியா ஒரு சில நிமிடங்கள்லயே புதிய வாக்காளர் பெயர் பதிவு பண்ணிடலாம். கையில இருக்கு செயலி, வேலை முடிந்தது, ஜாலி.